அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு, உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா சாப்பாடு வெண்டைக்காய் சாம்பார். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு வாழை மரத்தில் ஒரு சின்னோண்டு குட்டி தாறு, அது வந்து பூவம்பழம் தான், குட்டி தாறு தான் போட்டிருந்தது. அதில் வந்து காஞ்சி காஞ்சி வேற பாதி கொட்டிடுச்சு. அது கொட்டினதும் மிச்சம் உள்ளதை பழுக்க வச்சோம். அது எப்படி இருக்கு, பழுத்திருக்கு, நல்லா பழுத்திருக்கா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், சூப்பர்! மஞ்சள் கலர் நல்லா மங்களகரமாக இருக்கு. நாங்கள் தார் வெட்டி வச்சு 3 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே ஐயோ உள்ள நிறைய பழம் கொட்டி கிடக்கு. இங்கே ஒரு பழம் கொட்டி தொங்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எம்மா தூக்க விட முடியல இது என்னால். இங்கே பாருங்க, சின்ன குட்டி தார் தான். இன்னும் அடியில் ஒரு 3 பழுக்கவே இல்லை, 4 5 பழம் பழுக்கலை. ஏதோ வீட்டில் சாப்பிட்றதுக்கு தேவை நல்லாயிருக்கும். இந்த வெய்ய நாளைக்கு பூவம்பழம் செம்ம டேஸ்ட் இருக்கும். இது வந்து சும்மா அப்படியே அறுத்து சாக்கு பையில் தான் நாங்கள் வச்சோம். இந்த பெரிய பெரிய வியாபாரியவங்கெல்லாம் ஏதோ பழம்லாம் பழுக்க வைக்க ஏதோ கெமிக்கல் போடுவாங்கங்கிறாங்கல்ல, இது சும்மா அறுத்து வச்சது தான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் மரத்தில் பழம். இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் வாழை பழுத்துருச்சு, அது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, இனிப்பா. ஆனால் ஒன்று என்னென்னா, நாளைக்கு சாப்பிட்ணும். உள்ளாரெல்லாம் காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. அந்த நடுவில் மேலே தான் இப்படி இந்த அடியில் நல்லா தான் இருக்குது. அப்போ இது இன்றைக்கே சாப்பிட்லாம். ஆனால் நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ உங்கள் பாரு, எல்லாம் பழுத்து பழுத்து தூங்குது. எல்லாம் எடுத்துடுறேன். இங்கே ஒரு பழம், ஐயோ கீழே. வாங்க நண்பர்களே, எல்லாரும் வாழைப்பழம் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள், ஆளுக்கு ஒரு சீப்பு அனுப்பி வைக்கிறேன். இருக்கிறதே 2-3 சீப்பு தான். நான் இந்த வாரம் சந்தைக்கு போனப்போ தான் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். ஏலம் விடுவாங்க தெரியுமா சந்தையில்? எல்லா ஒரு சந்தையிலையும் ஏலம் விடுவாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் ஜெயங்கொண்ட சந்தையில் ஏலம் விடுவாங்க. அப்படியே ஒரு வாழைப்பழத்தை இப்படி எடுப்பார்.
80, 70, 60, 20 அப்படிம்பாரு டக்குன்னு. அந்த சமயம் பார்த்து குடுகுடுன்னு எல்லாம் காசை நீட்டி வச்சுட்டே இருப்பாங்க. எப்போ கம்மியாக வருதுன்னு பார்த்து டக்குன்னு ஓடி எல்லாம் போட்டு போட்டு கொடுப்பாங்க. அவர் யார் கையில் வாங்குறாரோ அவங்களுக்கு தான் இந்த பழம். இந்த மாதிரி வாழைப்பழம் ஏலம் விடுறது உங்கள் ஊர் சந்தையில் இருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. எங்கள் ஜெயங்கொண்ட சந்தையில் இருக்குது. நான் அதை வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே அந்த பழம் வாங்க போவாங்க. போய் ஆடு பார்த்துட்டு இருப்பா அவர் சொல்கிறத. அங்கே வந்து தாரை அறுத்து அறுத்து வச்சுட்டே இருப்பாங்க. இவர் எடுத்து அப்படியே போயிடுவார். அப்படியே 80, 70, 60 அப்படிம்பாரு. அப்பயும் யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. சரி 50, சரி விட 20 அப்படி டக்குன்னு ஓடி எல்லாம் காசு கொடுப்பாங்க. அது செம்ம காமெடியாக இருக்கும். அந்த இதை பார்க்கவே எனக்கு ஆசையாக இருக்கும். சரி ஓகே நண்பர்களே, எங்கிட்ட வாழைப்பழம் பழுத்துச்சு. அதான் இன்றைக்கி வந்து வீடியோ. 2-3 நாளாகவே எனக்கு சரியாக உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால தான் வீடியோவே சரியாக போட முடியல. 2 நாளாவது நான் நேற்றுலாம் ஃபுல்லாக வீடியோ போடல, லைவ் வீடியோ வரல, எதுவுமே பண்ணல. மெயினாக ஃபேஸ்புக் பக்கம்லாம் போகவே இல்லை, வீடியோ போடவே இல்லை. யூடியூப்லேயாவது 2 ஷார்ட்ஸ் போட்டேன். உடம்பு சரியில்லை, அதனால தான் இன்னிலேருந்து வீடியோலாம் வரும். நம்ம வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாய சேனலும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.